ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இர்ஃபான். நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நல்ல பெர்ஃப்யூம் வாங்கணும், நீங்கள் ஒரு பெர்ஃப்யூம் அடிச்சிங்கனாக்கா 4 பேர் உங்ககிட்ட அது என்ன பெர்ஃப்யூம்னு கேட்கணும் அப்படின்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு சில பேசிக்கான சில விஷயங்களை வந்துட்டு நீங்கள் மைண்டில் வச்சுருக்கணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இப்போ இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காட்டே அதை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பெர்ஃப்யூமில் வந்துட்டு ஒரு பிரமிட் மாதிரி இருக்கும்.
ஒரு சொன்னாங்க இப்போ
இப்போ நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் காட்டுற மாதிரி ஒரு பிரமிடு எப்படி மேலே ஒரு பார்ட்டு, நடுவில் ஒரு பார்ட்டு, கீழே ஒரு பார்ட்டு இருக்கோ, அதே மாதிரி ஒரு பெர்ஃப்யூமில் நீங்கள் top note, middle note, base note அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த டாப் நோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய ஸ்மெல்லு வந்துட்டு ஒரு 5 to 15 minutes வரைக்கும் இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு பிரமிடு உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குங்கிறப்ப நீங்கள் 3 பகுதியாக பிரிச்சிங்கன்னா மேலே வந்துட்டு கொஞ்சம் தான் இருக்கும் நம்ம அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள். நடுவில் வந்துட்டு மேலே இருந்ததை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பட் கீழே தான் வந்துட்டு அதிகமான ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு பெர்ஃப்யூமில் டாப் நோட்டுங்கிறது வந்துட்டு நம்ம இதில் சேர்க்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ், இந்த ஆயில்ஸ்லாம் வந்து பெர்ஃப்யூம் ஆயில்ஸில் வந்துட்டு அது அந்த ஃப்ளேவர் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக இருக்கும். அதாவது மிடில் நோட்டில் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், பேஸ் நோட்டில் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டாப் நோட்டில் வந்துட்டு டாப் நோட்டில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த ஃப்ளேவர் இருக்குல்ல, உதாரணத்துக்கு ஃப்ரூட்டி ஸ்மெல்லு, இல்லை எனக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளோரல்லு, இல்லை சிட்ரஸ்ஸு, அந்த ஒரு லெமன், இந்த மாதிரி ஒரு பெர்கமோண்ட், இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்மெல் வருதுல்ல. ஸோ இதெல்லாம் வந்துட்டு டாப் நோட்டில் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு பெர்ஃப்யூம் அடித்த உடனேயே உங்களுக்கு அடிக்கக்கூடிய ஸ்மெல்லு வந்துட்டு இந்த டாப் நோட்டில் சேர்க்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் தான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப லைட்டாக இருக்கும், ஆனால் டக்குன்னு வந்துட்டு எவாப்ரேட் ஆயிரும் உங்கள் ட்ரெஸ்ஸிலேருந்து. ஸோ அதனால் இதோட ஸ்மெல்லு வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5 to 15 minutes வரைக்கும் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு பெர்ஃப்யூமில் உங்களுக்கு வெளியில் காட்டக்கூடிய ஸ்மெல்லு வந்துட்டு இந்த டாப் நோட்லேருந்து எடுக்கக்கூடிய ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மிடில் நோட் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 20 to 60 minutes வரைக்கும் அந்த மிடில் நோட்டில் நம்ம என்னென்னலாம் ஒரு எலிமெண்ட் சேர்க்குறோமோ அதோடைய ஸ்மெல் வந்துட்டு உங்களுக்கு அடிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி பேஸ் நோட் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு மோர் தென் 6 hours உங்கள் ஷர்ட்டில் வந்துட்டு எனக்கு 6 மணி நேரத்துக்கு மேலே ஸ்மெல் இருக்குது, எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்மெல் இருக்குங்கிறது எல்லாமே அதோடைய பேஸ் நோட்டு. எந்த ஒரு பெர்ஃப்யூமுமே இந்த ஒரு 3 ஸ்ட்ரக்சரில் தான் வந்துட்டு அவங்க பெர்ஃப்யூம் போட்டிருப்பாங்க. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறது என்னன்னாக்க, நீங்கள் ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு பெர்ஃப்யூம் வாங்க போகிறீங்க, ஒரு நல்ல ஒரு பெர்ஃப்யூம் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்க, நீங்கள் அடித்து பார்த்து வாங்குறப்ப அது அந்த டாப் நோட்டில் சேர்க்குற விஷயம் மாத்திரம்தான் உங்களுக்கு ஸ்மெல் அது இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டாப் நோட் வந்துட்டு எவாப்ரேட் ஆன பிறகு உங்களுக்கு அதில் வேறு ஒரு ஸ்மெல் வரும், அதுதான் மிடில் நோட்டு. ஸோ அதுவுமே ஒரு 1 hour கழித்து மாதிரி அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் ஷர்ட்லேயே இருக்கக்கூடிய உங்கள் ட்ரெஸ்லேயே இருக்கக்கூடிய இல்லை உங்கள் ஸ்கின்லேயே இருக்கக்கூடிய வந்துட்டு அந்த பேஸ் நோட்டோட ஸ்மெல் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அதனால தான் நீங்கள் ஒரு நல்ல ஒரு பெர்ஃப்யூம் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை அடிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் ஆச்சும் நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அந்த பெர்ஃப்யூமோடைய ரியல் ஸ்மெல் வந்துட்டு உங்களால் உணர முடியும். ஓகேவா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ட்ரையாங்கிள் இந்த பெர்ஃப்யூமோடைய ஸ்ட்ரக்சர் புரிஞ்சால் தான் உங்களுக்கு அதை சூஸ் பண்ணவே முடியும். இப்போ நீங்கள் ஒரு பெர்ஃப்யூம் அடித்து பார்க்குறீங்கன்னா அந்த டாப் நோட்டில் வந்துட்டு மேக்ஸிமம் அந்த சிட்ரஸ்ஸு, ஃப்ரூட்டு இந்த மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஆஹா, அடித்த உடனே செம்மையாக இருக்குது இந்த பெர்ஃப்யூம் வாங்குறேன்னு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்த 20 மினிட்ஸில் அந்த ஸ்மெல்லே இருக்காது. சும்மா வெறும் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னு சொன்னாக்க உங்களுக்கு எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. இல்லாட்டி சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா ஸ்டார்டிங்கில் மாத்திரம் நல்ல ஒரு இதை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்மெல் உங்களுக்கு வாந்தி வர மாதிரி இருக்கும். அந்த பிளெண்டிங் சரியாகாது. அதனால தான் இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு 1200 திரஹம்ஸு, இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு 700 திரஹம்ஸு, இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு 10 திரஹம்ஸு. மூணுமே வந்துட்டு ஒரே அளவு தான். ஆனால் ஏன் அந்த ப்ரைஸ் மாறுபடுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அதுக்கு முக்கிய காரணமே இதில் வந்துட்டு பிளெண்ட் பண்ணக்கூடியது தான். ஓகேவா? ஸோ அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா, அந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நானே பெர்ஃப்யூமுக்கான வேண்டிய ரா மெட்டீரியல்லாம் வாங்கி ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் அது செட் ஆகலை. ஓகே, இது ஒரு 10 mlன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 ml ஒரு ml வந்துட்டு இந்த டாப் நோட் சேர்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு 2 ml வந்துட்டு இந்த மிடில் நோட் சேர்ப்பாங்க. பாக்கி ஒரு 3 ml வந்துட்டு பேஸ் நோட் சேர்ப்பாங்க. ஸோ இப்படி சேர்க்குறப்ப தான் ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய நம்ம உள்ளே சேர்க்கக்கூடிய அந்த மெட்டீரியல் இருக்குல்ல, அதோடைய அடர்த்தியை பொறுத்து அது மாறும். இதெல்லாம் ரொம்ப பெரிய சயின்ஸு, அது சொன்னால் போர் அடிச்சிடும். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்க வேணாம். அது ஒரு விதமான போலீஸ் குரூப் பிடிக்குங்கிற மாதிரி இப்போ டாப் நோட்டுன்னு அடிச்சிங்கனாக்கா நீங்கள் ஒரு பெர்ஃப்யூம் அடித்து அடுத்து ஒரு உங்களுக்கு அதில் வரக்கூடிய ஒரு 5 to 10 minutes வரக்கூடிய ஸ்மெல் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய டாப் நோட்டு. அந்த 20 மினிட்ஸ் கழித்து இதில் ஸ்மெல் இருந்துச்சுன்னா அது வந்துட்டு மிடில் நோட்டு. அது ஒரு 1 ஹவர் கழித்து அது வேற ஒரு ஸ்மெல்லாக மாறுறப்ப அதான் வந்துட்டு உங்களுக்கு பேஸ் நோட்டு. ஸோ இந்த 3 விதமான நோட்டும் உங்களுக்கு எப்படி பிளெண்ட் ஆகுதோ அதை பொறுத்து தான் ஒரு பெர்ஃப்யூமுடைய விலை, ஒரு பெர்ஃப்யூமுடைய தரம், ஒரு பெர்ஃப்யூமுடைய லாங் லாஸ்டிங் எல்லாமே வந்துட்டு நிர்ணயிக்கப்படுது. ஸோ இந்த ஒரு பேசிக் தெரிஞ்சுட்டு நீங்கள் எந்த ஒரு பெர்ஃப்யூமே சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய பெர்ஃப்யூம் வந்துட்டு சூப்பராக இருக்கும். எனவே இனி வரக்கூடிய காலங்களில் நான் வச்சுருக்கக்கூடிய ஒவ்வொரு பெர்ஃப்யூம் பற்றின ரிவ்யூயும் அது ப்ரைஸு பட் அதோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி நம்ம பார்ப்போம். நீங்கள் இன்னும் நம்ம Tamil Perfumer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் Tamil Perfumer அப்படிங்கிற நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. எனவே thanks for வாட்சிங். Bye bye.